அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் இன்றைய தினம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தொம்பது வரை சித்திரை பின்பு சுவாதி இன்றைய நட்சத்திர தினம் பொது பலன்களை பார்க்கலாங்க அசுபினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்போது வரை சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தி ஒம்போது வரை சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசிரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுபாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் விசாகம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பூசம் அனுசம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் ஆயில்யம் கேட்டை இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தொம்போது வரை சிறப்பான நாளாக அமைகிறது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மேலும் விவரங்கள் அறிய என்றும் புளிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் நன்றி வணக்கம் நல்வாழ்த்துக்கள்